பாஜகவிற்கு எதிராக தமிழ்நாடு வளர்ச்சிக்கு எந்த கொள்கை இடையூறு செய்கிறது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அது காவி கொள்கை. அந்த கொள்கையின் அரசியல் முகமாக பாஜக இருக்கிறது. அதனால் ஒன்றிய பாஜக அரசுடன் நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கூட எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி என்ன பேசி இருக்கிறார்? அதிமுக அரசை காப்பாற்றியது பாஜக தான் என்று உண்மையை உடைத்து பேசியிருக்கிறார். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்தது என்ற வரலாற்றை உருவாக்கியது நாம் தான். 76 ஆண்டு கால வரலாறு உள்ளது நமக்கு. இப்பொழுது சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மாற்றம் மாற்றம் என்று சொன்னவர்கள் எல்லாம் மறைந்து போனார்கள். திமுக மட்டும் இன்றும் மக்கள் மனதில் இருந்து மறையவில்லை. நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம். நாம் செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. பல்வேறு நெருக்கடிகளில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம். இந்தியாவில் எந்த மாநில அரசு இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறது? இதனால்தான் இந்த திராவிட மாடல் அரசியலை பார்த்து சிலருக்கு வயிறு எரிகிறது. அவர்களுடைய கண்ணீர் ஆட்சிக்காக ஓநாய் வடிக்கின்ற கண்ணீர். திராவிடமே என்ன என்று தெரியாது என பேசிய எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், தன்னிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தபொழுது எதையும் செய்யாத பழனிசாமி இப்பொழுது என்னை உரிமையில் பேசினார். திராவிடம் என்றால் என்ன என்று கேட்டபொழுது அது பற்றி எனக்கு தெரியாது என்று கூறியவர் அவர் இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறார்.